என் தங்கமே, உன் விதியை இப்பொழுது நீ தெரிந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. உன்னை விட்டு பிரிந்தவரை பற்றி தானே யோசித்து கொண்டு இருந்தாய். உனக்கான நிலையை இப்பொழுது என்ன நடக்கப் போகிறது என்று தானே நினைத்து நினைத்து பரிதவித்து கொண்டிருந்தாய். காலம் முடிந்தே விட்டது. கவலைகள் மட்டுமே பின்தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. நான் இதற்கு மேல் என்ன செய்ய போகிறேன் என்று நினைத்து கொண்டு இருக்கும் நிலையிலே உன்னை பிரிந்தவர் உன் நினைவுகளோடு தான் இருந்து கொண்டு இருக்கின்றார். அவர் என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றார் என்று உன் மனதிற்கு புரிய வேண்டும். அப்படித்தானே? உனக்கு தெரியாமல் கஷ்டத்தை கொடுத்து விட்டேன், உன்னை புரிந்து கொள்ளாமல் போனது அவர் தவறுதான் என்று புரிந்து கொள்ளும் தருணத்திற்கு வந்து விட்டார். பொறுமை இல்லாமல் தான் கோபத்தின் உச்சத்திற்கே சென்று இனி முடியவே முடியாது என்று உன்னிடத்திலிருந்து பிரிந்து சென்று கொண்டிருந்தார். இனி அதெல்லாம் வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்து விட்டு நீதான் வேண்டும் என்று உன்னை பின்தொடர்ந்து வரப்போகும் நிலையை தான் உருவாக்கி இருக்கின்றேன். இதற்கெல்லாம் காரணம் இந்த தாய் வராகித்தான். ஏன் இப்படி சொல்கின்றேன் தெரியுமா? என் பிள்ளை நீ தனிமையில் இருந்து கொண்டு இருக்கும்போது நான் அதை பார்த்துவிட்டு அமைதி காத்து கொள்வேனா என? இல்லைதானே என் தங்கமே. உனக்காக நான் ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு நல்லதையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டு இருக்கும் போது வாழ்க்கையில் இனி எல்லாம் நல்லதுதான் நடக்கப் போகிறது என்பதை உணர்த்துவதற்காக இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி நீ இங்கு மீண்டு கொண்டு வந்து வெளிச்சத்தின் பார்வைக்கு வந்து விட்டாய். மறுபடியும் மறுபடியும் ஏதே நினைத்தும் எதற்காகவும் மற்றவர்களோடு உன் வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்த்தும் என் தங்க பிள்ளையே நீ அழுது தவித்து கொண்டிருக்கின்றாய். அவர்கள் முன்னேறி விட்டார்கள், அவர்களிடம் எல்லாம் இருந்து கொண்டு இருக்கின்றது, நான் மட்டும்தான் இந்த நிலையில் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். யார் எப்படி இருந்தாலும் சரி, உனக்கான சூழலை உனக்கு நான் தருவதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். மற்றவர்களை பார்த்து பார்த்து உன் நிலையை நீ தரம் தாழ்த்தி கொள்ளாதே. உன் நிலையின் முன்னேற்ற பாதைக்கு நான் உன்னை அழைத்துச் செல்வதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். இந்த தாய் வராகி உள்ளதை உள்ளபடி நான் உனக்கு தெரிய வைத்தும் அறிய வைத்தும் புரிய வைத்தும் உன் வாழ்க்கையின் யதார்த்த உண்மையை உனக்கு நான் சுட்டி காட்டுவதற்காக வந்திருக்கின்றேன். நடப்பதையெல்லாம் நடந்துவிட்டு போகட்டும். என் பிள்ளையே, உன் நிழலை நான் உனக்காக தர வந்து இருக்கும் போது யாருமில்லை என்றெல்லாம் நீ யோசிக்கவே வேண்டாம். உனக்கான வெற்றி வரத்தினை தருவதற்காகத்தானே நம்பிக்கையோடு பெருமகிழ்ச்சிக்கான களத்திற்கு உன்னை அழைத்துச் செல்ல வந்து இருக்கின்றேன். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று சிந்திப்பதற்கு உள்ளதாகவே உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை மாய வலையில் சிக்கி தவிக்க வைப்பதற்கு இங்கு ஏதேதோ செய்து கொண்டும் சொல்லிக் கொண்டும் இருக்கின்றார்களே என்றுதானே நீ எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய். எல்லாம் உன் வேளைகளில் இங்கு நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. வருவது எல்லாம் வந்துவிட்டு போகட்டும். சிந்தித்து சிந்தித்து நீ உன்னை வருத்தி கொண்டதெல்லாம் போதும். இனி உனக்கான நல்ல நேரத்தை நான் நெருங்கிவிட்ட போதிலும் எதற்காக தங்க பிள்ளையே அழுது தவிக்கின்றாய்? பிரிதலில் என்ன இருந்து கொண்டிருக்கின்றது என்று நினைத்து கொள்ள வேண்டாம். இதோ இந்த புரிதலில் உனக்கான புரிதலான மாற்றத்தை நான் தருவதற்காக வந்திருக்கின்றேன். எல்லா வேளைகளிலும் உனக்கு நல்லதொரு தீர்வை தருவதற்கு இந்த தாய் வராகி இருந்து கொண்டு இருக்கும்போது யாரும் இல்லை என்றெல்லாம் நீ எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டாம். உனக்கான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நானே இந்த தாயானவள் தந்து கொண்டுதானே இருக்கின்றேன். நடக்கின்ற மாற்றம் இனி உனக்கு நல்லதாகத்தானே நடக்கப் போகிறது. இந்த வாழ்க்கையே போராட்டம்தானா? எவ்வளவுதான் அனுபவித்து கொண்டு இருப்பது என்று எண்ணி எண்ணி நீ மனமருந்திக் கொண்டு இருக்காதே. உன் மனமும் புத்தியும் சிந்தனையும் உனக்கு எதிராக சில சமயத்தில் இங்கு செயல்பட்டு கொண்டு இருக்கின்றது என்று எண்ணுகிறாயா? உனக்கு ஒன்றே ஒன்றுதான் சொல்கிறேன் என் தங்கமே, உனக்கு எதிராக யார் செயல்பட்டாலும் சரி, உனக்கானதாகத்தான் நான் இருந்து கொண்டு உன்னருகில்தான் நான் நின்று கொண்டு நான் உனக்கு நல்லதொரு முடிவை தருவேன் என்பதில் தீர்க்கமாக இரு. பிரிந்தவர் உன்னை பற்றி நினைத்து கொண்டு இருப்பதோடு மட்டும் நிறுத்திவிடாமல் அவரை உன்னிடத்தில் கரம் கொண்டு சேர்ப்பது என் வேலையாகிவிட்டது. இனி எதற்காக அழுது கொண்டே இருக்கின்றாய்? நீ எதற்காக இப்பொழுது தவித்து கொண்டு இருக்கின்றாய்? என் தங்க பிள்ளைகளின் வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலும் உனக்கு வெற்றியின் தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கும் உனக்கு சந்தோஷத்தை அள்ளி தருவதற்குமாகத்தான் இந்த தாய்வராகி வந்து கொண்டே இருக்கின்றேன். என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத்தான் போகிறது. வலம் வருகின்ற அத்துணை பிரச்சனைகளிலிருந்தும் முறியடித்து உன் தடைகளை எல்லாம் நான் இங்கு தகர்த்தெறிந்து விட்டு உனக்கு வெற்றியை தான் தர காத்திருக்கின்றேனே. இனி எதற்காகவும் அழுது கொண்டு இருக்கவே வேண்டாம். நம்பிக்கையோடு நீ இருந்தாய் அல்லவா? இனி நல்லதொரு விஷயத்தை செயல்படுத்துவதற்காக நானே இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். உன்னை சுற்றி அளவைத்தவர்கள் எல்லோரும் இனி உன்னை தேடி வரும் காலமும் வரத்தான் போகிறது. நீ யாரும் இல்லாமல் இங்கு தனிமையோடு தான் போராடினாய். இந்த போராட்ட முற்றிலும் முடிவுக்கு வந்து நீ கேட்ட வெற்றியும் நீ கேட்ட மகிழ்ச்சியும் தருவதற்காக இந்த தாய்வராகி வந்திருக்கின்றேன். எல்லாம் இனி உனக்கு நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. உன் நம்பிக்கைக்கு உரியவளாக இந்த தாயே இருந்து கொண்டு இருக்கின்றேன். என் தங்க பிள்ளைகளின் வாழ்க்கையில் கேட்ட செயல் என்பது எப்படி இருக்குமோ ஏது இருக்குமோ என்றுதான் எண்ணிக்கொள்கிறாய். எப்படி இருந்தாலும் உனக்கு நல்லதை செய்வதற்கு மட்டும்தான் இந்த தாய் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டுமே நீ உணர்ந்து கொள். வருவது வரட்டும், எதிர்நீச்சல் போடுவதற்கு இந்த தாயின் துணையோடு நீ தயாராக இரு. உன் மன தைரியத்தையும் பக்குவத்தையும் நானே தருவதற்காக இங்கு வந்து கொண்டு இருக்கும்போது யாரும் இல்லை என்ற அச்சத்தை எல்லாம் நீ இங்கு நிலை வைத்து கொள்ள வேண்டாம். என் பிள்ளையை, உனக்கான செயலை செய்ய இந்த தாய் இருந்து கொண்டு இருக்கின்றேனே. உனக்கான வெற்றி வரத்தினை எப்படி நான் தராமல் இருப்பேன்? இதோ உன் நிலைகள் எல்லாம் மாறப்போகிறது. எடுத்துக்காட்டாக உன் வாழ்க்கையை மாற்றியமைப்பதற்காக நானே வந்து கொண்டு இருக்கின்றேன். ஏன் தங்கமே இவ்வளவு பதற்றம் அடைந்து கொண்டு இருக்கின்றாய்? எல்லாவற்றையும் தாண்டி வெளியேறி வா. உன் வாழ்க்கையின் தருணத்தை உனக்கு நல்லதொரு தருணமாக மாற்றி உன் கெட்ட நேரத்தை முடித்து வைத்து உனக்கான சந்தோஷத்தின் சூழலை நான் தர காத்திருக்கும் போது எல்லாவற்றையும் என் தாய் எனக்கு துணை இருந்து கொண்டுதான் இருக்கின்றார் என்பதை மட்டுமே உணர்ந்து கொள். நடப்பதையெல்லாம் இங்கு நீ பார்த்து பயம் கொள்ளவே வேண்டாம். உன்னை புறக்கணித்து விட்டு உன் அன்பை தூர எறிந்து விட்டார்கள் என்றெல்லாம் நீ நினைத்து கொள்ள வேண்டாம். என் பிள்ளைகளின் விஷயத்தில் யார் தூர எறிந்தார்களோ, யார் உன்னை தூக்கி எறிந்தார்களோ அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். நீ என் செல்ல பிள்ளை என்று அவர்களுக்கு புரிய வைக்கும் நேரமும் காலமும் வந்து விட்டது. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கை முழுவதும் நீ படும் கஷ்டத்திற்கெல்லாம் முடிவு கட்டிவிட்டு நீ கேட்ட வெற்றியோடு நான் உனக்கு அளவு கடந்த நம்பிக்கையை பொக்கிஷமாக தர காத்திருக்கும் போது எதற்காக அழுது தவித்து கொண்டு இருக்கின்றாய்? எல்லா வேலைகளிலும் உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நான் பார்த்து பார்த்து தானே செய்து கொண்டிருக்கின்றேன். மறுபடி மறுபடியும் அழாதே, நான் உனக்காக இருக்கின்றேன். ஓம் வராகி தாயே போற்றி.